தமிழகத்தின் முதல் முதல்வர் யார்? சரியான விடை கே. காமராஜ். மக்கள் திலகம், மக்கள் ராஜா என்று அழைக்கப்பட்ட இந்திய நடிகர் யார்? சரியான விடை எம்.ஜி. ராமச்சந்திரன். பரதநாட்டிய நடன வடிவத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை தொடரமல்லா.
Which Tamil poet wrote Kurunthogai and Thirukkural?
சரியான விடை திருவள்ளுவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? சரியான விடை சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். தமிழ்நாட்டின் திருநெல்வேலியில் பிறந்த இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? சரியான விடை முத்தையா முரளிதரன். பாண்டிச்சேரியில் ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை அரவிந்த கோஷ். தானாள் மற்றும் திருமுறை போன்ற படங்களுக்கு பெயர் பெற்ற இயக்குனர் யார்? சரியான விடை கே. பாலச்சந்தர். ஸ்ரீபர்பங் பேஸ் பேட் ரீசர்ச் சாம்பியனின் கேம்பர் யார்? சரியான விடை டி. என். சேஷகோபாலன். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் பிறந்த இந்திய அரசியல்வாதி யார்? சரியான விடை ஜெயபிரகாஷ் நாராயண். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.